MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி அரசு பேருந்தை ஓட்டும் ஓட்டுநர் வந்து மது அருந்திருந்தாரு. மது அருந்ததுனால ஈரூர்ன்ற கிராமத்தில் வந்து அந்த பேருந்தை நிப்பாட்டாம கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு வந்ததுனால அந்த மகளிரும் அந்த மக்களும் வந்து ஆத்திரம் அடைஞ்சு கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் வந்து அந்த பேருந்து ஓட்டுநரை ஏன் வந்து அந்த ஸ்டாப்பில் நீங்கள் பேருந்தை நிப்பாட்டலை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டபொழுது அதை கேட்கறதுக்கு நீங்கள் யாரு, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வியில எழுப்பியிருந்தாரு. நீங்க தண்ணி போட்டுட்டு தான் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும் பொழுது, ஆமா நீ வாங்கி கொடுத்துட்ட, அதை ஏன் நீ கேட்கிற அப்படின்ற மாதிரி திரும்பவும் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. நாங்க காவல் நிலையத்தை அணுகுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நீங்க எங்க வேணாலும் போங்க, என்ன ஒண்ணு நீங்க புடுங்க முடியாது அப்படின்ற கேள்விகளை எழுப்பி அந்த மக்களை வந்து மிகவும் வந்து சாடி இருந்தாரு. அது மட்டும் இல்ல, பக்கத்துல வந்து அந்த போக்குவரத்து துறையோட மேலாளர் உட்கார்ந்துருக்காரு, அதை கண்டுக்கவே இல்லை அவரு. அது மட்டும் இல்லாம இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு, இது அவங்களோட கவனத்துக்கு தெரியுதா இல்ல தெரியப்பட்டும் அவங்க தெரிஞ்சு தெரியாம இருக்கிறாங்களா அப்படின்றதுதான் இந்த காணொலியில நம்ம முழுசா பார்க்க போறோம். ஈரூர்ன்ற கிராமத்துல அரசு பேருந்து வந்து அந்த நிறுத்தத்துல நிப்பாட்டாம கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கு. அதை வந்து கண்டித்தும் அதை கோவப்பட்டு மகளிர்களும் மகளிரோட கணவர்களும் இரண்டு பேருமே வந்து பேருந்து நிலையத்தில், அதாவது கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் வந்து கேட்குறாங்க, ஏன் வந்து ஈரூர்ன்ற கிராமத்தில் அந்த பேருந்து நிறுத்தத்தில் நீங்கள் நிப்பாட்டலை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்கும்பொழுது அந்த ஓட்டுநர் என்ன பதில் சொல்றாருன்னா, நீங்கள் யார் அதை கேட்கறதுக்கு, ஏன் ஒரு பஸ் தான் இருக்குதா, வேற பஸ் இல்லையா, அந்த பஸ்ஸில் வர வேண்டியதானே அப்படின்ற மாதிரி மிரட்டுற தோணியில் அந்த மக்களை வந்து அவர் சாடுறாரு. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து போதை அருந்திட்டு தான் இந்த பஸ்ஸை ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, ஏன் நீங்களா வாங்கி கொடுத்தீங்க, நீங்க கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிதப்பான ஒரு கேள்வியை அவர் எழுப்புறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து காவல் நிலையத்தை அணுகுவோம், மேலிடத்துக்கு நாங்கள் போவோம், இதை குற்றச்சாட்டு வைப்போம், புகார் தெரிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த ஓட்டுநர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எங்க வேணாலும் போங்க, என்னை வந்து ஒன்றும் புடுங்க முடியாது அப்படின்ற மாதிரி கெட்ட வார்த்தைகள்ல அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பொதுமக்களை வந்து மிகவும் சாடுறாரு. அது மட்டும் இல்ல, பக்கத்துல வந்து அந்த அரசு போக்குவரத்து துறையோட மேலாளர் அங்கதான் உட்கார்ந்துருக்காரு. அவர் என்னன்னு கூட கண்டுக்கல, மூணாவது மனிதர் போல அவர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த பொதுமக்கள் வந்து ஆத்திரம் அடைஞ்சு, நாங்க மேலும் வந்து மேலிடத்துல புகார் செய்யறோம், இதை வந்து நாங்க கொண்டுட்டு போறோம், பெரிய இஷ்யூ ஆக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதை கொஞ்சம் கூட வந்து அந்த பேருந்து ஓட்டுநர் வந்து கண்டுக்கவே இல்லை. நீங்க எங்க வேணாலும் போங்க, என்ன நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மிரட்டுற தோணியை கொடுக்குறாங்க. அப்போ இந்த மிரட்டல் தோணியை வந்து அந்த பேருந்தோடைய ஓட்டுநருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கா, அவருடைய வேலை என்ன, அவருடைய பேருந்து ஓட்டணும், அந்த ஸ்டாப்ல நிப்பாட்டணும், இதானே அவரோட வேலை. அது செய்யாம அந்த இடத்துல நிப்பாட்டாம கள்ளக்குறிச்சிக்கு வந்து நீங்க யார் அதை கேட்கறதுக்கு, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்ற கேள்விகளை அவர் எழுப்புறாரு.
இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, மகளிர் எந்த மகளிரும் வந்து எங்களுக்கு வந்து கட்டணம் இல்லாத பேருந்தை எங்களுக்கு கொடுங்க, ஃப்ரீ பஸ் கொடுங்க அப்படின்னு யாருமே கேட்கல. கேட்காம கொடுத்த இந்த கவர்மெண்ட்டு அது சரிவர ஒழுங்காக நடத்துதா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்றைய அளவும் பேருந்து வரும்பொழுது மகளிரை பார்த்தாலே நிறுத்தாமல் வந்து பல இடங்களில் போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏற்றுனதுக்கு அப்புறம் ஃப்ரீ பஸ்ஸில் தானே வரீங்க, ஓசி பஸ்ஸில் தானே வரீங்க, ஏன் மற்ற பஸ்ஸில் வர வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கண்டக்டரோ இல்லை பேருந்து ஓட்டுநரோ மக்களை பார்த்து ரொம்பவும் வந்து சாடுறாங்க. நிறைய இடங்களில் வந்து மகளிர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸே வேணாம், நாங்கள் வந்து கட்டணமே கொடுத்து போகிறோம், எங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ பஸ் போகிறதுனால எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது, எங்களை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எங்களை மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவங்க வச்சிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே வந்து அவங்க கட்டணமில்லா பேருந்து கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க கேட்கவே இல்லைங்க, இவங்களாவே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு அமைச்சர் அது கூட என்ன சொன்னார் அப்படின்னீங்கன்னா, இங்கேருந்து கோயம்பேட்டிலேருந்து நீங்கள் அம்பத்தூர் போகணுன்னாலும் அம்பத்தூர்லேருந்து கோயம்பேட்டுக்கு நீங்கள் வரணும்னாலும் எப்படி போகணும், ஓசியில் தானே போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சாடி இருந்தார்.
ஓய்வூதியம் கொடுக்க காசு கிடையாது. ஆனாலும் வெற்று அறிக்கையா இலவசம் ஓசி ஓசி. அவங்க அப்பன் பரம்பரப்ப சொத்தை வித்துட்டு பஸ் வாங்கி ஓட்டின மாதிரி, ஏய் பஸ்ஸை என் காசுல வாங்கியிருக்க பரதேசி.
கள்ளக்குறிச்சி ஈரூரில் மட்டும்தான் இந்த சம்பவம் நடக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 32,500 பேருந்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பேருந்துகள் எல்லாமே வந்து சரிவர இயங்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதாங்க இல்லை. 10,000 பேருந்துகள் வந்து காலாவதியான பேருந்துகள் ஆயிருக்கு. காலாவதியான பேருந்துகளை திரும்பவும் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது காயலாங்கடையில் போட வேண்டிய பேருந்துகளை, பேரிச்சம்பழத்துக்கு போட வேண்டிய பேருந்துகளை, இரும்பு கடையில் போட வேண்டிய பேருந்துகளை இன்னமும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெயிண்ட் அடிச்சோ இல்லை மேக்கப் செஞ்சோ அந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு தான் இந்த பேருந்துகளை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் பேருந்துகள் வந்து மிகவும் லாஸாக இருக்குது, நட்டத்தில் இருக்குது, அதனால வந்து எங்களால் பேருந்தை வர சரியாக இயக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோடைய வருமானம் வந்து எக்கச்சக்கமாக தான் இருக்குது. ஆனால் உண்மையாக மக்களுக்கு வந்து சேவை செய்யணும், இந்த பேருந்துகளை சீரமைக்கணும், புது பேருந்துகள் கொடுக்கணும், பண்டிகை நாட்களில் வந்து சிறப்பு பேருந்துகள் கொடுக்கணும் அப்படின்னு இவங்க நினைச்சாங்கன்னா உண்மையாகவே செய்யலாம். செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஆனால் அவங்க கண்டிப்பாக செய்யலை அப்படின்றது தான் அவங்களுடைய செயல்களில் உறுதியளிக்குது. அது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் இன்றளவும் பாருங்க, ஒரு கவர்மெண்ட் பேருந்து போகுது அப்படின்னு சொல்லினா மேல் கூரைகள் வந்து கிழிஞ்சு தொங்குது, மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா கொடை பிடிச்சிட்டு உள்ள உட்காந்துருக்காங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய இடிநிலையா இருக்கு அப்படின்றது பாருங்க. இன்றைய அளவும் வந்து பேருந்தோட ஓட்டுநர்கள் சொல்றாங்க, கியர் போட முடியல, பிரேக் போட முடியல, ஆக்சிலேட்டர் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சில பேருந்தோடைய ஓட்டுநர்கள் வந்து மனு எழுதி கொடுத்துலாம் வேலையை ரிசைன் பண்ணியதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, எவ்வளோ பேருந்துகளை வந்து எஃப்சி பண்ணாமே வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு தனியார் பேருந்துகளையோ இல்லை ஆமினி பஸ்களையோ இல்லை வந்து டாடா ஏசிகளையோ நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எஃப்சி பண்ணுவாங்க. ஃபுல் டோட்டல் வந்து அதோடைய பாடி எல்லாமே பெயிண்ட் அடித்து பக்காவாக வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து ஒரு ஆர்டிஓ வந்து செக் பண்ணி ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி மறு பரிசீலனை அடித்து அதை அமுச்சு விடுவார். ஆனால் இது வந்து பேருந்து கவர்மெண்ட் பேருந்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதாங்க இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எஃப்சி போகிறான் அப்படின்ற பேரில் என்ன பண்ணுறாங்க, முன்னாடி ஒரு கலர் அடிக்கிறாங்க, பின்னாடி ஒரு கலர் அடிக்கிறாங்க. மற்றபடி பழைய பேருந்து எப்படி இருந்ததோ அப்படி தான் இருக்குது. கேட்டால் நாங்கள் எஃப்சி பண்ணிட்டோம், வந்து பஸ் வந்து ஒழுங்கான முறையில் தான் இருக்குது அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லை, அது ஏமாற்று வேலை. அது மட்டும் இல்லை, ஒரு டூ வீலரில் மது அருந்திட்டு போனோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காவலாளர்கள் வந்து சாலையோரம் நின்று அவங்கள நிப்பாட்டி அந்த ஒரு மிஷினை வச்சு மது குடிச்சிருக்காரா அப்படின்னு செக் பண்ணி அதோடைய மது குடிச்சிருந்தா அவருக்கு ஃபைன் போட்டு அவரை கண்டித்து அனுப்பிச்சு விடுவாங்க. அது சரிதான், நம்ம அதை நம்ம வரவேற்கிறோம், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு உயிருக்கே இந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னா பேருந்துல ஒரு ஓட்டுநர், ஒரு நடத்துனர், ஒரு 40க்கு மேற்பட்ட பயணிகள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட பயணிகளும் அதில் உயிர்களும் இருக்குது. அப்போ ஒரு ஓட்டுநர் வந்து போதை அருந்திருக்காரா போதை அருந்தலையா அப்படின்ற மாதிரி அந்த பனிமலைகள், அதாவது டெப்போவில் பஸ் எடுக்கும் பொழுதே, பேருந்தை இயக்கும் பொழுது அந்த பேருந்துடைய ஊழியர்களுக்கு இரண்டு பேருக்குமே வந்து அதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அமுச்சு விட வேண்டியதானே. அந்த மாதிரி திட்டங்களை வச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து ஒரு உயிருக்கே இந்த தமிழ்நாடு அரசு வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா பேருந்துகளில் கிட்டத்தட்ட 30-40க்கு மேற்பட்ட உயிர்கள் இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும், அந்த உயிர்களை காப்பாற்ற வேண்டியது எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்க வேண்டியதை கண்டிப்பாக அவங்க பார்த்துக்கணும். இந்த கட்டணம் இல்லாத பேருந்துல வந்து மகளிர்கள் வந்து சந்தோஷமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அதுதான் இல்லை. மக்கள் வந்து பெரிதளவு வந்து கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, அவமானப்பட்டிருக்கிறாங்க, துக்கப்பட்டிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா மகளிர்களை வந்து நடத்துனர் வந்து ஒரு சரியான முறையில் நடத்துறதே இல்லை. அங்கே போய் உட்காருமா, இங்கே போய் உட்காருமா, ஃப்ரீ பஸ்ஸில் தானே வர, உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி நக்கலும் நையாண்டியோட அந்த மகளிர்களை பார்த்து ஒரு கொச்சையான கேள்விகளை எழுப்புறாங்க. மகளிர்களும் ரொம்ப வருத்தமும் படுறாங்க. மகளிர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து நீங்க உண்மையாகவே வந்து கட்டணத்தோடயே நீங்க எங்களை கூட்டிட்டு போங்க, எங்களை ஒழுங்கா கூட்டிட்டு போங்க, சிறப்பாக கூட்டிட்டு போங்க, ஒரு பாதுகாப்பாவோட கூட்டிட்டு போங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. ஆனா கண்டுக்காத அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, நாங்கள் வந்து மகளிர்களுக்கெல்லாம் கட்டணமில்லாத பேருந்தை கொடுத்துட்டோம், அதனால வந்து ஈராண்டே ஆட்சி இதுவே சாட்சி அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் அவங்க விட்டாங்க. ஆனா விட்டோம் அந்த வந்து எப்படி ஓடுச்சு அப்படின்னா, நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அரசு பேருந்துகள்ல ஒரு பக்கம் டயர் கழண்டு ஓடும். அந்த மாதிரி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியோடைய டயரும் கழண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து சிறப்பு திட்டமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல, மிக மோசமான திட்டமாகவும் இருக்கு. மக்களை வந்து தமிழ்நாட்டோடைய கடன் சுமையை இன்னும் வந்து அதிகரிக்கிறது தான் இதை நிர்ணயிக்கிறத ஒழிஞ்சு மக்களுக்கானதும் தமிழ்நாட்டோடைய சேவையும் மக்களுடைய தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக திட்டமாக இது இல்லவே இல்லை. கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு நாள் ஒரு ஹோட்டலுக்கு போவோம், சாப்பிடுவோம். அந்த ஹோட்டலில் தரமற்ற உணவுகளை சாப்பிடும் பொழுது என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? எங்களுக்கு வந்து நாங்கள் நல்ல காசே தரோம், எங்களுக்கு அதை மாதிரி தரமான உணவுகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எல்லாரும் கேட்கறதே அதான் கேட்பாங்க. உங்களுக்கானதை நாங்கள் பூர்த்தி அடைக்கிறோம், எங்களுக்கானதை நீங்கள் கொடுங்க, யாருமே வந்து இலவசமாக கொடுக்காதீங்க அப்படின்னு தான் கொடுப்பாங்க, சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து தரமானதாக கொடுங்க, உண்மையானதாக கொடுங்க, உயர்வானதாக கொடுங்க. நீங்கள் வந்து தரமற்றதை கொடுத்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டோம், ஃப்ரீயாக கொடுத்துட்டோம், ஃப்ரீயாக கொடுத்துட்டோம், ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறதை விட நீங்கள் ஒழுங்கானதை கொடுத்து நாங்கள் ஒழுங்கான ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அதுவே சிறந்ததாக இருக்கும். கள்ளக்குறிச்சி ஈரூர் கிராமத்தில் மட்டும்தான் இந்த நிலை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதான் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட நிலையும் இப்படி தான் இருக்குது. எல்லா பேருந்துகளும் வந்து பழுதடைந்த நிலையில தான் இருக்குது, காலாவதியான நிலையில தான் இருக்குது. அந்த பேருந்துகளை வந்து அகற்றிட்டு புதிய பேருந்துகளை கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு சிறந்த திட்டத்தை, அதாவது நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்க வேணாம், எதையும் கட்டணமில்லாத கொடுக்க வேணாம், நீங்கள் கட்டணத்தோடயே கொடுங்க, நீங்கள் வந்து பயணச்சீட்டு கொடுத்தே கொடுங்க. மக்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பேருந்துகளை கொடுத்து நல்ல ஒரு பயணத்தை கொடுங்க. மக்கள் அதுவே வரவேற்கத்தக்கதாக இருக்கும். உங்களுடைய ஆட்சியை வந்து நல்லாட்சி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இதை வந்து ஒரு உயிருக்கே வந்து இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் 40-45 உயிர்கள் வந்து பேருந்துல இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு நம்ம கொடுக்கணும், அந்த ஓட்டுநர்களை வந்து எந்த அளவுக்கு சோதனை செஞ்சு மெடிக்கல் செக்கப் வரைக்கும் நீங்க பண்ணுங்க. அவங்களோட உடல்நிலை சரியாக தான் இருக்கா. இப்போ போற வழியிலே அவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா சில பேர்கள் வந்து ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் அட்டாக் வரும்பொழுது அப்போ என்ன பண்ணிடுறாங்க, சில பேர் வந்து சாமர்த்தியமா என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கிட்டயோ இல்லை சாலை ஓரத்துக்கிட்டயோ போயிட்டு அவங்க நிப்பாட்டி பேருந்துல உள்ள பயணிகளை வந்து அவங்க காப்பாத்திடுறாங்க. குடிபோதையில ஏறுற பேருந்தோடைய ஓட்டுநர்களை நீங்க சோதனை செஞ்சு தான் அவங்கள நீங்க அனுப்பவே வேணும். ஒரு டூ வீலர்ல போறவங்கள நீங்க அந்த அளவுக்கு சோதனை செய்றீங்க, நீங்க ஏன் ஒரு 40 பேரை கொண்டுட்டு போறவங்கள நீங்க ஏன் சோதனை செய்ய மாட்டேன்றீங்க? அப்போ கண்டிப்பா வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கு இந்த ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். நன்றி.